அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய ஆவணி மாத சோமவார அமாவாசை. நம்முடைய முன்னோர்களுக்காக நம்ம வீட்டில் செய்ய போகின்ற ஒரு சின்ன ஒரு எளிமையான ஒரு விஷயமானது முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடச்சி எப்படிப்பட்ட ஒரு பித்ரு தோஷமாக இருக்கட்டும், ஒரு பித்ருக்களுடைய அந்த ஒரு சாபங்களாக இருக்கட்டும், எல்லாமே நிவர்த்தியாகி குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். அமாவாசை வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டாலே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு நம்ம பண்ண போகின்ற ஒரு காரியம் முன்னோர்களுடைய வழிபாடு தான். அதற்கு அப்புறம் தான் இறை வழிபாடு. ஏன்னா முன்னோர்களுடைய வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. அதற்கப்புறம் தான் நம்ம கடவுளே வீட்டிலே விளக்கை ஏற்றி தீபம் கும்பிடணும்னு ஒரு ஐதீகமே இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஒரு நாளில் நம்முடைய முன்னோர்கள் நினச்சி செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயமானது நம்முடைய வாழ்க்கையில், குடும்பத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களாக இருக்கலாம், தோஷங்கள் இருக்கலாம், இல்லாட்டி ஜாதகத்திலே வேறு ஏதாவது தோஷங்கள் கூட இருக்கலாம். அப்படி எதுவாக இருந்தாலுமே அதை கரைக்கக்கூடிய அந்த தன்மை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள், முன்னோர்களுக்கு நம்ம செய்கின்ற காரியங்கள் தான். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம அந்த மாதம் அந்த ஒரே ஒரு நாள் அமாவாசை திதியில் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் செய்யணும். ஏன்னா நம்முடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கணும். குடும்பத்தில் குறிப்பான சுப காரியங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். கல்யாணமாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், வேலைவாய்ப்பாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்களோட படிப்பு, ஆரோக்கியம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் ஏதாவது ஒரு தடை தாமதங்கள் நமக்கே தெரியும், ஏதாச்சும் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. அப்படி தடைகள் வந்துட்டுருக்குனாலே அது பித்ரு தோஷத்தோடைய அறிகுறி தான். அதற்கு நீங்கள் ரொம்ப சிரமப்பட தேவையில்லை. இந்த அமாவாசை திதி அன்னைக்கு இந்த ஒரு எளிமையான வழிபாடுகள் நம்முடைய முன்னோர்கள் நினச்சி பண்ணி பாருங்களேன், உங்களுடைய ஆசீர்வாதங்களும் கிடைக்கும், இறைவனுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். இதற்கு நம்ம செய்யக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்பயுமே அமாவாசை அன்னைக்கு பித்திருக்கள் வழிபாடு பண்ணுற மாதிரியே நம்ம செய்யக்கூடிய இன்னொரு ஒரு விஷயம் நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், நம்முடைய குலதெய்வ வழிபாடு. நிறைய பேர் அமாவாசை அன்னைக்கு கோவிலுக்கு போகிற பழக்கங்கள் இருக்கும். ஆனால் நிறைய பேர் இந்த வேலை நிமித்தமாக நம்ம ரொம்ப தூரம் வந்திருப்போம். அந்த குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவையோ போகக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மாற்றி மாற்றி கஷ்டமாகவே இருக்குமா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எளிமையான ஒரு இது, நீங்கள் டெய்லி கூட ஒரு சின்ன அகல் தீபம் உங்களுடைய குல தெய்வத்துக்கு நினச்சி நீங்கள் வீட்டில் ஏற்றலாம். அப்போ டெய்லி எங்களால் ஏற்ற முடியாதவங்க இது மாதிரி அமாவாசை நாள் அன்னைக்கு சின்ன ஒரு அகலில் நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு நீங்கள் ஒரு தீபம் மட்டும் உங்கள் குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லிட்டு, குலதெய்வமே இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு அருள் பாலிக்கணும், நமக்கு நல்லபடியாக குடும்பமானது நல்ல சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இந்த குலதெய்வத்தை நினச்சி உங்களுடைய கஷ்டங்கள்லாம் சொல்லி அன்றைய தினம் அமாவாசை திதி அன்னைக்கு மாலையில் நீங்கள் தீபம் மட்டும் ஏற்றி வச்சு பாருங்களேன். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக கரையிறது உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நம்மளே ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம் நம்ம கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறது.
இந்த ஒரு வழிபாடை நீங்கள் நாளைக்கு மாலை நேரத்தில் பண்ணுங்கள். முன்னோர்களுக்காக நம்ம பித்ருக்கள் வழிபாடு, இந்த காக்காக்கு சாதமாக இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் தர்ப்பணங்கள் பண்ணுவாங்க, அது எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அன்றைய தினம் ராத்திரியில் செய்யக்கூடிய ஒரு விஷயம், ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு அகல் தீபமும். இது மட்டும்தாங்க, பெரிய அளவுலலாம் ஒன்றும் இல்லை. ஒரு கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் போதும் உங்களுக்கு தனியாக ஒதுக்கி வைக்கிறதுக்கு. ராத்திரி குழந்தைங்களை எல்லாருமே நீங்கள் படுக்க வச்சதுக்கப்புறமேட்டு கணவன் அல்லது மனைவி, இப்போ வந்து லேடிஸ்க்கு இல்லை பீரியட்ஸாக இருக்குன்னா தாராளமாக ஆண்கள் பண்ணலாம். இப்போ ஹஸ்பண்ட் ஊரில் இல்லைம்மா எங்களுக்கு அப்படின்னா தாராளமாக குழந்தைகளை வச்சு நீங்கள் செய்ய வைக்கலாம். எந்தவித தவறோ தோஷங்களோ எதுவுமே கிடையாது. புண்ணியங்கள் தான் வந்து சேரும் குழந்தைகளுக்கு. ஒரே ஒரு சின்ன அகல், அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாம் எதுவுமே வைக்கக்கூடாது. நம்ம வந்து 2 திரி போட்டுட்டு ஒரு நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு அடியில் ஒரு பித்தளை தட்டு, நம்ம எப்போ பார்த்தீங்களா பூஜைக்கு அதே மாதிரி தட்டு வச்சு ஒரு சின்ன ஒரு அகல் விளக்கு, பக்கத்தில் நல்ல நம்மளோட குடிக்கிற தண்ணி, பித்தளை டம்ளராக இருக்கலாம், இல்லை கண்ணாடி டம்ளராக இருக்கலாம், உங்கள் வீட்டில் என்ன டம்ளர் இருக்கோ நம்மக்கிட்ட அது வச்சு ஒரே ஒரு டம்ளர் தண்ணி இது மட்டும் வச்சா போதும். இது எதற்காக இந்த தண்ணீரும் இந்த விளக்கும் கேட்டிங்கன்னா, நம்மளை பார்க்கறதுக்காக அவங்க வந்து பித்ருலோகத்திலேருந்து இந்த பூலோகத்துக்கு வரதா ஒரு ஐதீகம். அப்படி திருப்பி போகிறப்ப அவங்களுக்கான ஒரு ஒளி வெளிச்சம் தான் இந்த ஒரு தீபம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அவங்க வந்து தாகமாக இருப்பாங்களாம், பசியால் ரொம்ப தாகமாக தவிச்சிருக்கிறப்ப இந்த தண்ணீரானது அவர்களுடைய தாகத்தை வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு மனசை ரொம்ப குளிர வைக்குங்கிறது ஒரு சாஸ்திர ரீதியான ஒரு ஐதீகம். அதனால தான் அந்த தண்ணீரும் இந்த ஒரு தீபமும் நம்ம ஏற்றி வைக்க சொல்கிறது. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாளைக்கு செஞ்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக அந்த விளக்கு முன்னாடி இதை நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடாது, உங்களுடைய வீட்டு ஹாலில் தான் ஏற்றணும். இப்போ எங்ககிட்ட ஹாலில் தான் நாங்கள் எல்லாருமே படுக்கிறோமா அப்படின்னா உங்கள் வீட்டோட வராண்டாவில் ஏற்றலாம். அது மாதிரி. ஆனால் சுவாமி ரூமில் மட்டும் ஏற்றக்கூடாது. தீபமானது கிழக்கு நோக்கி ஏற்றிக்கலாம், இவ்வளோதான். வேறு பெரிய ஃபார்மாலிட்டி நமக்கு இந்த தீபம் ஏற்றுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கணவனோ மனைவியோ உட்காந்துட்டு ஆத்மார்த்தமாக நம்முடைய பெற்றோர்கள்கிட்ட நம்ம எப்படி சொல்லுவோம், அதே மாதிரி உங்களுடைய மனசில் என்ன கஷ்டங்கள், உங்களுக்கு என்ன நிவர்த்தி ஆகணும், என்னெல்லாம் தீரணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே நீங்கள் வேண்டி கேட்டு எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், எங்களுக்காக நல்லா நீங்கள் உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரி அந்த விளக்கு முன்னாடி நீங்கள் பேசி பாருங்களேன். நிச்சயமாக சொல்கிறவங்க 200% உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக கரைஞ்சு போகும். எப்படிப்பட்ட கர்மாவாக இருந்தால் கூட நம்முடைய முன்னோர்கள் அனுகிரகம்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் மட்டும் நமக்கு கிடச்சிட்டா போதும், நம்முடைய வாழ்க்கையே ரொம்ப ஒரு வெளிச்சத்துக்கு வந்துடும். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி உள்ளது தான் நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். அதனால் நீங்கள் எங்களுக்கு வந்து படையல் போட்டு பழக்கம் இல்லை, நாங்கள் காக்காக்கு சாதம் வைக்க மாட்டோம், எங்களுக்கு இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சதே இல்லை அப்படிங்கிறவங்க கூட, இந்த பதிவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கூட இந்த ஒரு தீபத்தையும் இதையும் பண்ணி பாருங்களேன். நாங்கள் நல்லா இருக்கோம் நீங்கள் நினச்சா கூட குடும்பம் இனியும் மேலே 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 நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தோட குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும். மாதத்தில் ஒரே ஒரு நாள் அமாவாசை திதி அன்னைக்கு மட்டும் இந்த ஒரு தீபத்தையும் இந்த ஒரு தண்ணீரை மட்டும் எடுத்து பண்ணுங்க.
விளக்கை ஏற்றி முடித்து நம்மளுடைய வேண்டுதல்கள் வச்சதுக்கப்புறம் நீங்கள் படுக்க போயிடலாம். விளக்கு அதே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அணைஞ்சிரும் பார்த்தீங்களா, என்ன தீர்ந்தோன்னே அதே அணைஞ்சு போயிடட்டும். அடுத்த நாள் காலையில் ஏந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வேலையாக விளக்கு எப்பயும் போல் கழுகிட்டு நம்முடைய பூஜையோட இதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியை செடி இருக்கும், செடி இருந்தால் நீங்கள் விட்டலாம், இல்லாட்டி கிச்சன் சிங்கில் நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இவ்வளவு தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விஷயம். பார்க்குறதுக்கு இது என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா நமக்கு தோணும். ஆனால் அமாவாசை ராத்திரிக்குங்கிறது இந்த பிரபஞ்சத்தோட சக்திகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அன்றைய தினம் ராத்திரியில் இப்படி பண்ணி பாருங்களேன், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட தீர்க்கக்கூடிய இந்த ராத்திரி. ஏன்னா அது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல், சொல்கிறதுக்கு நமக்கு வார்த்தைகளே வராது. அப்படிப்பட்ட இந்த ஒரு நாளில் ஒரு சின்ன ஒரு விஷயம் நம்ம குடும்பத்துக்காக செஞ்சு பாருங்கள். உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லா தோஷங்களும் கண் முன்னாடி நிவர்த்தியாகும். பித்திருக்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.